மகளிருக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம்னு தளபதி பேசுறாரு. ஆனா வந்தவங்க அவங்களே செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்க. எனக்குள்ள மரியாதை ஒண்ணுமே செய்யல. என்னை ஃபர்ஸ்ட் வெளியில காமிக்கவே இல்லை. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செஞ்சேன். செஞ்சுமே எனக்கு ஒரு மரியாதையே தரல.
கண்ணு முழிச்சு ஆள் வச்சுக்கிட்டு இவ கஷ்டப்படுவாளா? இவளுக்கு எந்த ஒரு பொறுப்புமே கிடையாது, எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வாரம் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்களா? எல்லாமே தெரியும்ப்பா, எல்லாமே தெரியும். தெரிஞ்ச வச்சுதான் கேக்குது. கஷ்டப்பட்டவங்களுக்கு தான்ப்பா வலி வருது தெரியும். ஆ? இருந்தாலும் கஷ்டப்பட்டவங்க ரெண்டு பேரும் பண்றீங்க. அது எந்த
என்னோட பத்து பேரோட தான் நான் உள்ள வந்தேன். அதே மாதிரி நான் பத்து பேரோடய வெளில விளங்கிக்கிறேன்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தாப்பழூர் ஒன்றியம் கார்குடி காலனி தெருவில் வசித்து வருபவர் பிரியதர்ஷினி ஜெயபால். விஜய் கட்சியில் ஒன்றிய மகளிரணி நிர்வாகியாக இருந்த இவர் விக்கிரவாண்டியில் நடந்த